அன்புக்குரிய சொந்தங்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வந்தாச்சு. முதல் முறையாக என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்காக வந்து சேரும். இசைஞானி இளையராஜா அப்படின்னு சொன்னதுமே இசை பிரம்மாண்டம், மாஸ்ட்ரோ, இசை அரசர் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் எக்கச்சக்கமான சினிமா பாடல்களுக்கும் இசைக்கும் சொந்தக்காரர் எங்களுடைய இசைஞானி இளையராஜா அப்படின்னு தான் சொல்லணும். அவர் சினிமாவுக்காக இசையமைச்ச எல்லா பாடல்களினுடைய காப்புரிமையும் தன்னிடம் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆகவே ஏதாவது ஒரு படத்துக்கு அல்லது ஏதாவது ஒரு நிகழ்வுக்காக தன்னோட பாடலை வந்து நீங்கள் பயன்படுத்த போகிறீங்களா இருந்தால் அதில் வரக்கூடிய பணத்தில் ஒரு தொகை எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது என் நியாயமானது தான். இருந்தாலும் ஒரு பக்கம் பார்க்கும்போது என்னப்பா இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். இந்த நேரத்தில் வந்து எங்களுடைய கவி பேரரசு வைரமுத்து இருக்கிறார் இல்லையா, வைரமுத்து அதே மாதிரி இசைஞானி இளையராஜா இந்த கூட்டணியில் வந்து எக்கச்சக்கமான பாடல்கள் வந்து வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆகவே இசை பெருசா மொழி பெருசா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சமீபத்தில் வந்து எங்களுடைய வைரமுத்து அவர்கள் வந்து பேசியிருப்பார். இது இளையராஜாவுக்கு ஒரு பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் எங்களுடைய கங்கை அமரன் இருக்கார் இல்லையா, இசைஞானி இளையராஜா அவர்களுடைய தம்பி, அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இசைஞானி இளையராஜா இல்லை அப்படின்னா இன்றைக்கி வைரமுத்து அப்படிங்கிற ஒருத்தரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இதுவும் கூட சமூக வலைதளங்களில் பெரிய அளவு பேசப்பட்ட ஒரு விடயமாக மாறியிருந்தது. அதெல்லாம் இருக்கட்டுப்பா. இப்போ அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட நடிப்பில் கூலி திரைப்படத்தினுடைய டீசர் வந்து இப்போது வெளியாகியிருந்தது. அதுவும் கூட பெரிய ஒரு பதற்றத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டீசரில் வரக்கூடிய ஒரு பாடல் வந்து இசைஞானி இளையராஜா உடையது. அதுக்கான எந்த பணமும் வந்து அவருக்கு போய் சேரலை அப்படிங்கிறதால வந்து கூலி திரைப்படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் மீது வழக்கு போட போகிறதா எங்களுடைய இசைஞானி இளையராஜா அவர் வந்து சொல்லியிருந்தார். இதை பார்த்ததுமே எங்களுடைய ஏஆர் ரஹ்மானும் ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். அதே மாதிரி இப்போது எங்களுடைய இளைய தளபதி விஜய் கூட சொல்லியிருக்காருன்னா, பெரிய பெரிய இளையராஜாவோட ஃபேன் இருந்தாலும் கூட இப்படியான விஷயங்கள்லாம் அவர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். இந்த திரைப்படத்தில் எங்களுடைய சூப்பர் ஸ்டார் அவங்க நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இசை எங்களுடைய அனிருத் ரவிச்சந்திரன் அப்படிங்கிறதையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு நிறுவனமான தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார்கிட்ட இந்த விஷயம் பற்றி கேட்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, இது இசையமைப்பாளருக்கும் அதே மாதிரி தயாரிப்பாளருக்கும் இசைஞானிக்கு இளையராஜாவுக்கு இடையில வந்து நடக்கிற ஒரு பிரச்சனை, இதில் வந்து நான் வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லி அவரும் கூட இந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சமாக நழுவி போயிருக்கிறாரு. இந்த நேரத்தில் இளையராஜா குறித்து எங்களுடைய இளைய தளபதி விஜய் தர சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களும் கூட சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டுருக்க ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இன்னும் சினிமா தகவல்கள் பலவற்றை எடுத்துட்டு இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வாரேன். அது வரைக்கும் நன்றிகளுடன் விடைபெறுவது பிருந்தா ராஜகோபாலன். வணக்கம் மக்களே.